ஹலோ கைஸ், சிறுநீரக நச்சு நீக்கும் ஐந்து பழங்கள். எப்படி நம்ம உடம்புல இதயம் முக்கியமோ அதுபோல தான் இந்த சிறுநீரகமும். இதனுடைய பணி என்ன அப்படின்னா, நம் உடலில் தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை சுத்தம் செய்து வடிகட்டும் உறுப்பாக செயல்படுகிறது. அப்படி கழிவு நீக்கம் செய்யும் நச்சுக்களை சிறுநீர் மூலம் இந்த சிறுநீரகம் வெளியேற்றுகிறது. இது சரியாக செயல்படவில்லை எனில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, தூக்கமின்மை, குமட்டல், வாந்தி, மூச்சு திணறல் அண்டு கணுக்கால் வீக்கம், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் உருவாகிறது. இந்த சிறுநீரக நச்சுக்களை எப்படி எளிமையான முறையில் நாம் வெளியேற்றலாம், அதற்கு உதவக்கூடிய ஐந்து வகையான பழங்கள் என்னென்ன என்பதை தான் இன்றைக்கான வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், சிவப்பு திராட்சை. சிறுநீரக நச்சுக்களை வெளியேற்ற உதவும் மிகவும் பயனுள்ள ஒரு பழம்னா அது சிவப்பு திராட்சை தாங்க. சிறுநீர் செல்லும் பாதையில் அடைப்பு அல்லது நச்சுக்கள் தேங்கிவிட்டால் சிறுநீர் சரியாக நாம் வெளியேற்ற முடியாது. இதனால் சிறுநீரகத்தில் வீக்கம் ஏற்படுகிறது. இந்த வீக்கத்தை தடுக்கும் பிளவனாய்டுகள் சிவப்பு திராட்சையில் அதிகமாகவே காணப்படுதுங்க. இதனால் நீங்கள் எளிமையாக இந்த சிறுநீர் வீக்கத்தை நீங்கள் குணப்படுத்த முடியும். மேலும் சிவப்பு திராட்சையில் பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுகின்றன. இவை சிறுநீரகங்களை உள்ளே இருந்து நச்சுக்களை சுத்தப்படுத்தி அவற்றை வெளியேற்றுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவப்பு திராட்சை நமது இரத்தத்தை சுத்திகரிக்கும் ஆற்றலும் கொண்டவை. இதனால் எந்த விதமான நச்சுக்கள் சிறுநீரகத்தில் இவை தேங்க விடாதுங்க. Number two, berry and strawberry fruit. Berry வகைகளில் ஸ்ட்ராபெரி, குருதி நெல்லி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி, ஜாமுன் போன்ற பழங்கள் அடங்கும். இத்தகைய பழங்களில் காணப்படும் anti oxidant, amino acid and phyto கெமிக்கல்கள் நம் சிறுநீரகத்தை தாக்கும் நச்சுக்களை நெருங்க விடாது. அதோடு சிறுநீரக செல்களில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் அழற்சி அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இத்தகைய பழங்களை நாம் கன்சியூம் பண்ணுறதுனால கிட்னியில் எந்த வகையான கழிவுகளும் தேங்க விடாமல் ஃபில்ட்ரேட் ஆகி வெளியே ஓடிடுமாங்க. நம்பர் த்ரீ, தர்பூசணி. சிறுநீரக நச்சு நீக்குவதில் அடுத்ததாக வருவது தர்பூசணி பழம் தாங்க. இந்த தர்பூசணி சிறுநீரக நச்சுக்களை வெளியேற்றுவதில் மிக சிறந்த பயனளிக்கக்கூடியவை. தர்பூசணியில் நைன்டி பர்சன்டேஜ் நீர் அண்டு அதர் நியூட்ரியன்ஸ் காணப்படுகிறது. இத்தகைய நீர் சிறுநீரக பாதிப்புகளின் அபாயத்தை குறைப்பதில் இந்த தர்பூசணி தண்ணீர் நிபுணத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதுங்க. இதை தவிர இவற்றில் காணப்படும் லைகோபின் சிறுநீரக வீக்கத்தை குறைக்க உதவுகின்றது.
இந்த தர்பூசணி தாங்க நாம் எடுக்கும் நீரில் காணப்படும் உப்புக்களை பிரித்து சமன் செய்து தேவையற்றதை, அதாவது பாஸ்பேட், ஆக்சலேட், கால்சியம் போன்ற உப்புக்களை வெளியேற்ற உதவுகிறது. Number four, orange and lemon. நம் உடலில் இருக்கும் சிறுநீரகத்தை சுத்தப்படுத்த ஆரஞ்சு அண்டு லெமன் ஜூஸ் அடிக்கடி சேர்த்து கொள்வது மிகவும் நல்லது. இவற்றிலுள்ள அதிகப்படியான வைட்டமின் சி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது மற்றும் சிறுநீரக இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவி செய்கிறது. மேலும் இவற்றில் காணப்படும் வைட்டமின் சி காரணமாக இத்தகைய பழங்கள் சிறுநீரக கற்களை தடுக்கவும் உதவி செய்கிறது. மேலும் சிறுநீரில் சிட்ரேட் அளவு அதிகரிக்காமல் பார்த்து கொள்கிறது. Number five, pomegranate. மனிதனுக்கு மகத்துவமான மருத்துவ குறிப்புகளை வாரி வழங்குவதில் மாதுளையும் ஒன்று. உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் முதல் நோய் எதிர்ப்பு சக்தி வரை பல வகைகளில் உதவக்கூடியவை. இவற்றிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் காரணமாக நம் சிறுநீரகத்தை பாதுகாக்கவும் நச்சுக்களை நீக்கவும் உதவி செய்கிறது. சிறுநீரகத்தில் உண்டாகும் தேவையற்ற கற்கள் போன்ற அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எளிமையான முறையில் சிறுநீரக நச்சுக்களை நீக்க உதவும் பழங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.